கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி சம்பந்தமான விடயத்தில் நாங்கள் கதைக்கின்றோம். இன்றோடு கிட்டத்தட்ட ஏற்கனவே பலர் சொன்ன மாதிரி ஒரு வருடத்துக்கு மேலாக இந்த புதைகுழி அகழ்வுகள் நடைபெற்று இன்று முடிவுறுகின்றது. ஆனால் ஆரம்ப காலகட்டத்திலே நாங்கள் நீதிமன்றத்திலே கூடி நீதிபதி அவர்கள் முன்னிலையில் பலரும் அங்கு கருத்துகள் சொல்லப்பட்டது. இந்த புதைகுழி சம்பந்தமான விடயத்தில் சர்வதேச கண்காணிப்புகள் இந்த புதைகுழிக்கு இருக்க வேண்டும், சர்வதேச நியமங்களின் அடிப்படையில் இந்த புதைகுழி அகலப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை அந்த நேரமே பலராலும் வைக்கப்பட்டது. உதாரணத்துக்கு நானும் வைத்தேன் இந்த கோரிக்கை. ஆனால் அதற்கு அமைவாக நடைபெற்றதாக இல்லை. இப்போது அவர்களுடைய கருத்துகளின்படி பார்க்கும்போது சில தடவை அகலப்பட்ட அந்த அகழ்வுகளில் அகப்பட்ட என்புகளோ அல்லது அந்த அதற்குரிய பொருட்களோ எல்லாம் இறுதி பரிசோதனைக்குரிய மாதிரி ஏற்புடையதாக இல்லை என்ற கருத்து கூட அவர்களால். இதை நாங்கள் என்ன மாதிரி பார்க்க வேண்டும் என்றால், நிச்சயமாக எங்களுக்கு மூடி மறைக்கும் ஒரு செயல் நடைபெறுகின்றதா? இந்த அகழ்வு பணியில் 52 உடலங்கள் எடுக்கப்பட்ட நிலையிலும் இறுதியாக எடுக்கப்பட்ட உடலங்களை வைத்துத்தான் சரியான சோதனையை செய்ய வேண்டி இருக்கும் என்று அவர்கள் சொல்லியிருப்பதால் எங்களுக்கு சந்தேகம் ஏற்படுகின்றது. இப்போது கூட முதலாங்கட்ட நடவடிக்கையில் நீதிபதி அவர்கள் அடிக்கடி வந்து சென்றதும், இந்த தொல்லியல் திணைக்கள உயர் அதிகாரி வந்ததும், எங்களுடைய சட்ட வைத்திய அதிகாரி இங்கே வருகை தந்ததும் இப்படியாக நடைபெற்றாலும் அந்த நடவடிக்கைகளில் தவறுகள் ஏற்பட்டிருக்கின்றது என்பதை அவர்களுடைய கருத்துக்களாலேயே உணர முடிகின்றது. இனிமேல் நடைபெறும் ஆய்வுகளாவது முழுமையாக சர்வதேச நியமங்களுக்கு அமைவாக இந்த பகுப்பாய்வுகள் நடைபெற வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களோ அல்லது அதனோடு தொல்லியலோடு சேர்ந்தவர்களோ இங்கு அகழ்வு பணியில் ஈடுபடணும் என்ற கோரிக்கை கூட எங்களால் வைக்கப்பட்டது. அதில் ஏற்கனவே பரமு புஷ்பரட்னம் அவர்கள் இன்னும் ஒரு சில மாணவர்கள் வந்து ஒரு நாள் 2 நாள் நின்றதை ஒழிய அதிகமாக நிற்கவில்லை. அது ஏன் என்ற கேள்வி கூட எழுகின்றது. ஆகவே உண்மைத்தன்மை வெளிப்பட வேண்டும், மக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும், மக்களின் கருத்துக்களை பார்க்கும்போது இங்கு தாங்கள் வந்து நேரடியாக ஒரு ஓரமாக நின்று கூட பார்க்க முடியாத நிலைமை இருக்கின்றது. அதே நேரம் சட்டத்தரணிகளுக்கு கூட மிரட்டல்கள் வந்து அது விசாரிக்கப்பட்டு நடந்த சம்பவம் இருக்கின்றது. அதனால் எங்களுக்கு இதுவரைக்கும் நடந்த இந்த அகழ்வில் முழுமையான நம்பிக்கை தென்படாவிட்டாலும் இனிமேல் நடக்க போகிற அந்த பகுப்பாய்வுகளில் இவர்கள் சரியான முறையில் சர்வதேச நியமங்களுக்கு அமைய செய்ய வேண்டும். உண்மையான அறிக்கை வெளிப்பட வேண்டும். மக்கள் இதை நம்பக்கூடிய அளவுக்கு, மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு இவர்களுடைய செயல்பாடுகள் அமைய வேண்டும். சும்மா ஏனோ தானோ என்ற அளவுக்கு இருக்கக்கூடாது. மற்றது மிக முக்கியமான விடயம், இந்த உடலங்கள் எடுக்கப்படும் போது நாங்களே நின்று பார்வையிட்டது, இதை போல பல பேர் பார்வையிட்டது, இங்கே கேள்விகளும் கேட்கப்பட்டது. ஏற்கனவே இந்த உடைகள் சிதைந்து கிடந்ததும் அந்த சன்னங்கள், துப்பாக்கி சன்னங்கள் இப்போ சொன்னவர்கள் கொண்டு அந்த கிடங்குக்கு போடப்பட்டு கூட துப்பாக்கி குண்டுகள் துளைக்கப்பட்டிருக்கலாம் என்று. அந்த வகையில் இதில் நடந்த மோசமான செயல்பாடுகளை இலங்கை இராணுவம் புரிந்ததாக நம்பப்படுகின்றது. விடுதலை புலிகள் தான் இதில் அந்த உடலங்களாக அகப்பட்டதும் நம்பப்படுகின்றது. இதில் உண்மைகள் வெளிப்பட வேண்டும். அவர்கள் சரியான முறையில் இந்த விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு அவர்களுக்குரிய தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்றதுதான் எங்களுடைய கோரிக்கை. இது மக்களுடைய கோரிக்கையும் என்பதை இங்கே நாங்கள் வெளிப்படுத்துகின்றோம். இந்த பெண் போராளிகளுக்கு நடந்த கொடுமைகளும் இதனூடாக கொடுமைகளுக்குரிய தண்டனைகளும் உரியவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை.
கேள்வி கேட்டு கலைச்சி.